வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. ஸோ 10ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ டபுள்ஸாக இறங்கிடுச்சு பாய். ஸோ 766 அப்படின்னு டபுள்ஸ் ஆறு. ஸோ 6 வந்து டபுள்ஸாக இறங்கிடுச்சு. ஸோ நம்ம எதிர்பார்த்தது ஸோ 206லாம் கொடுத்துருக்கோம். ஸோ சி போர்டு 6ங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 7 எடுத்துருக்கோம், அது ஏ போர்டில் வந்துருச்சும்பா. ஸோ இங்கே வந்து பெண்டிங் நம்பர் அப்படின்ட்டு கொடுத்தோம். ஸோ அதிக பெண்டிங்கில் உள்ளது கஷ்டம்பா. ஸோ 7ங்கிறது ஸோ 766 ரிசல்ட்டுக்கு ஸோ நமக்கு வந்து 6ங்கிறது சி போர்டு மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ வாங்கம்பா, அதாவது 11ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங். ஸோ கணிப்பில் ஒரு சிங்கிள் நம்பராக எடுத்து கொண்டு வந்திருக்கோம், பார்ப்போம்பா. KL 11/7/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ கெஸ்ஸிங்கில் என்ன கொடுத்துருக்கோம், அதாவது எடுத்துருக்கோம்னா, ஸோ ரிசல்ட் அதாவது ஏ போர்டில் ஸோ 6, பி போர்டில் 7, சி போர்டில் 9 அப்படின்ட்டு ஒரு சிங்கிள் நம்பராக எடுத்துருக்கோம்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ இதுவும் இல்லாமல் ஏ போர்டில் என்ன வரலாம்னா, ஸோ இது இல்லாமல் 4 வரலாம், 0 வரலாம்பா. ஸோ 4 வரலாம், இல்லை 0 வரலாம். ஸோ வந்து 7க்கும் வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ 679 அப்படின்னு ஒரு சிங்கிள் நம்பராக எடுத்திருக்கோம். ஸோ நம்பர்ஸில் 679 அப்படின்ட்டு ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகும் பாருங்கப்பா. 679. ஸோ ஒரு சப்போர்ட் நம்பராக ஸோ 740 அப்படின்ட்டு ஒரு நம்பரை சப்போர்ட் நம்பராக ட்ரை பண்ணலாம். ஸோ இருந்தாலும் நம்ம இங்கே வந்து சிங்கிளாக 679 அப்படின்ட்டு கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் ஸோ 7 9, ஸோ 7 9 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ பிசியாவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ பிசியாக கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ 79 அப்படின்ட்டு ஒரு சூப்பரான வெற்றி இருக்கும்னு நம்பிக்கையில் எடுத்திருக்கான். ஸோ 679 அப்படின்ட்டு சிங்கிள் நம்பரு. ஸோ 4Dயில் ட்ரை பண்ணுறது வந்து ஸோ ரெண்டே நம்பரு 64 79. ஸோ 64 79. ஸோ 67 40. ஸோ ரெண்டே நம்பரு. ஸோ இது சப்போர்ட் நம்பரை இது வந்து சில கணிப்பில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோம்பா. அதாவது 0 79.
டு 979 அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ பிசியில் 79 அப்படின்ட்டு ஒரு சிங்கிள் நம்பராக எடுத்துருக்கோம். ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர் எடுத்துக்கோம்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர் நம்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேம்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ 679 அப்படின்ட்டு ஒரு சிங்கிள் நம்பராக எடுத்திருக்கோம். ஸோ 079 டு 979 கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா செட்டாக ட்ரை பண்ணலாம். ஸோ இல்லைன்னா பிசி 79 மட்டும் ஒரு சிங்கிள் நம்பராக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.